வணக்கம் நண்பர்களே. கதை: குறும்பு அணில் மற்றும் மந்திர பட்டாணி. குட்டியான அணில் பாப்பு காட்டில் மிகவும் பிரபலமானவன். அவன் ஒரு நல்லவன். ஆனால் குறும்பு உச்சக்கட்டம். அவனை கண்டாலே எல்லா விலங்குகளும் சிரிப்பார்கள். பாப்பு எப்போதும் ஏதாவது புதிய விஷயத்தில் கைகளைச் சோதிப்பான், ஓடி விழுவான், தாவி பல்டிக்குவான், மரத்தில் ஏறி சுழற்சி அடிப்பான். ஒரு நாள் பாப்பு ஒரு பெரிய மரத்தில் ஏறிச் சென்று கொண்டிருந்தான். அங்கே ஒரு சிறிய பச்சை பட்டாணி கிடந்தது. பாப்பு, வாவ், இதுல என்ன ரகசியம் இருக்குமோ? நான் இதை சாப்பிட்டால் சூப்பர் வேகம் வருமா? அவன் பட்டாணியை எடுத்ததும் ஒளிரும் நட்சத்திரம், அதிலிருந்து பச்சை ஒளி. பாப்பு, அடடா, மந்திர பட்டாணியா இது? பாப்பு பட்டாணியை சாப்பிட்டவுடன் பூம், அவனுக்கு மின்னல் வேகம் வந்தது. அவன் ஓடிய வேகத்தால் காற்றே தூசியாகிப் போனது. மரத்தில் ஏறும்போது ஜூம் என்று அசரீர வேகம். மயில், ஏய் பாப்பு, ஏன் ரயில் வேகத்தில் ஓடுறே? பாப்பு, எனக்கு புதுசா பவர் வந்திருக்கிறது. குட்டி பெருமை. புதிய சூப்பர் பவரால் பாப்பு மேலும் குறும்பு குழந்தையாக மாறிவிட்டான். அவன் மயிலின் இறகை லைட்டாக இழுத்தான், குருவியின் கூண்டை சுற்றி ஸ்பின் அடித்தான், குரங்கின் வாழைப்பழத்தை போட்டு பறித்தல் செய்தான். எல்லோரும் கோபப்பட ஆரம்பித்தனர். குரங்கு, வேகம் இருக்குது நன்றிதான். ஆனா அதை குறும்புக்கு பயன்படுத்துறது சூப்பரா இல்லை. பாப்பு ஓவராகிச் செய்து ஓடிக்கொண்டிருந்தபோது கெட்ட ஸ்லிப். பெரிய கல்லில் தடுமாறி கீழே விழ கிட்டத்தட்ட ஆகிவிட்டான். அவனை நரி பார்த்து காப்பாற்றியது. நரி, சக்தி வந்தா நல்லது. அதை நல்லதுக்காக பயன்படுத்தணும், குறும்புக்கு இல்லை. பாப்புவின் கண்களில் உணர்ச்சி. அவன் மெதுவாக சொன்னான், எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் எல்லாரையும் தொந்தரவு செய்துட்டேன். திடீரென்று காட்டின் மறுபுறம் ஒரு சேவல் கத்தும் சத்தம். ஒரு குட்டி பறவை மாட்டிக்கொண்டது, நெட்டிங்கில் சிக்கிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பாப்பு தனது மந்திர வேகத்தை பயன்படுத்தி ஜூம், ஒரே செகண்டில் அந்த இடத்துக்கு சென்றான். அவன் நெட்டிங்கை சீக்கிரம் கடித்து பறவையை காப்பாற்றினான். அனைத்து விலங்குகளும் கைத்தட்டினர். பாப்பு, சக்தி நல்லதுக்குத்தான், குறும்புக்கு இல்லை. பாப்பு இனிமேல் குறும்பு குறைத்து அதே வேகத்தை பிறரை உதவ, காட்டை சுத்தமாக வைக்க, நண்பர்களுக்கு உதவ, இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினான். நற்பாடம்: எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை நல்லதுக்காக பயன்படுத்தினால்தான் நாமும் நல்லவனாகலாம். நன்றி நண்பர்களே.